அன்பின் உள்ளங்களை, இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகம் சீராக்கினுடைய ஞான நூலிருந்து எடுக்கப்பட்ட வாசகம். இந்த சீராக்கின் ஞான நூல் நமக்கு சொல்லி தருகிற தத்துவம் என்ன தெரியுமா? நம்முடைய வாய் வார்த்தைகள்ல நாம எப்பொழுதுமே ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் அப்படி என்பதாகும். வாய் வார்த்தை, ஒருத்தரை நாம எப்படி மதிப்பிட்டு கொள்ளுகிறோம் அப்படின்னு சொன்னா அவருடைய வார்த்தையை கொண்டு. இப்போ ஒருத்தருக்கு எவ்வளவு நாம கோபத்தை மூட்டினாலும் அவர் எதுவுமே சொல்லிக்காம இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவர் ரொம்ப பொறுமைசாலி. ஏன்னா அவர் தன்னுடைய வார்த்தையை விடல. அப்போ ஒரு பெரிய சமூகத்துல ஒருத்தரை நாம எவ்வளவு கோபப்படுத்தினாலும் அவர் கோபப்படாம அமைதியாக உட்கார்ந்துகிட்டு இருந்து சிரிக்கிறார் அப்படின்னா மத்தவங்க அவரை எப்படி கருதிப்பாங்க? அவர் ஒரு பொறுமைசாலி அப்படின்னு. அதுவே நீங்க ஒரு பெரிய சமூகத்துல ஒருத்தரை பார்த்து பேசுகிற பொழுது நீங்க பேசின ஏதோ ஒரு வார்த்தை, எதர்ச்சியாக பேசிய ஏதோ ஒரு வார்த்தை அவருக்கு மனசுல பட்டதும் அவருக்கு கோபம் வந்து அவரு அந்த இடத்துல எந்திரிச்சு நின்னு சத்தம் போட்டு கத்துவாராக இருந்தார். அவர் எவ்வளவு படிச்சவராக இருந்தாலும், அறிவாளியாக இருந்தாலும், பணம் படைத்தவராக இருந்தாலும், சமூகத்துல பெரிய உயர்ந்த ஸ்தானத்துல இருந்தாலும் கூட அவர் நொடி பொழுதுல கீழே வந்துருவார். அப்போ நம்மை மதிப்பீடு செய்வது எதுங்க? எப்பொழுதும் நம்முடைய வார்த்தை. இந்த வார்த்தையில நாம் எப்பொழுதுமே கவனமாக இருக்கணும். சில வார்த்தைகள் மனிதர்களுக்கு மருந்தாக இருக்கும், காயப்பட்ட மனிதர்களின் உள்ளத்திற்கு மருந்தாக இருக்கும். அதுவே சில வார்த்தைகள் நல்ல உள்ளத்தை கூட காயப்படுத்திக்கும். உங்களது வார்த்தை எப்படிங்க? நீங்க அடுத்தவரை காயப்படுத்தக்கூடியவரா அல்லது அடுத்தவரது காயத்திற்கு மருந்து கொடுக்கக்கூடியவரா? உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ். ஒண்ணு, நீங்க ஒருத்தரை காயப்படுத்தலாம் அல்லது ஒருத்தரை நீங்க குணமாக்கலாம். இந்த நிலையில நீங்க எதுவாக இருக்க விரும்புவீர்கள்? எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவீங்க? அடுத்தவர் காயத்திற்கு களிம்பாக இருக்கத்தான் விரும்புவேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் நிஜத்துல அப்படி நம்மால இருக்க முடிகிறதா அப்படி என்பதுதான் கேள்வி. சமயங்கள்ல சில காரியங்கள் நம்மால பண்ணிக்க முடியாது. இப்ப பாருங்களேன், ஒரு வெயிட் லிஃப்ட் பண்ற சூழ்நிலை அப்படின்னு வச்சுக்கோங்க. அங்க நம்மால ஒரு இருபத்தஞ்சு கிலோ தூக்கிக்க முடியுமா? தனி மனுஷனா நம்மால தூக்கிக்க முடியும். ஒரு முப்பத்தஞ்சு கிலோ அதையும் தூக்கிக்க முடியும். ஒரு ஐம்பது கிலோ கஷ்டப்பட்டு தூக்கிக்க முடியும். அதுவே ஒரு நூறு கிலோ இருநூறு கிலோ நம்மால முடியாது இல்லையா? அப்போ அதை நாம தூக்கி ஆகணும் அப்படின்னு சொன்னா நமக்கு உதவி வேணும். யாருடைய உதவி வேணும்? நம்மை விட பலசாலியாக இருக்கக்கூடிய ஒருத்தரினுடைய உதவி வேணும். அப்போ அப்பேற்பட்டவருடைய உதவி நமக்கு கிடைத்தால் அந்த இருநூறு கிலோ என்ன, முன்னூறு கிலோ என்ன, அந்த பாரத்தை நம்மால ஈஸியாக தூக்கி நிறுத்திவிட முடியும். வாழ்க்கையில நம்மால நம்முடைய வார்த்தைகளுக்கு காவல் நிற்க முடியல அப்படின்னு சொன்னா, நம்மை விட பலசாலியாக இருக்கக்கூடிய, வார்த்தையில் வல்லமை உள்ளவராக இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய உதவியை நாடிப்போம். அவர் நம்மோடு கூட சேர்ந்து இந்த வார்த்தைகளை நாம பேசுவதற்கு துணையாக நிற்கின்ற தருணம். எப்படி அந்த பாரமான பாரத்தை நம்மால் தூக்க முடியாமல் ஒரு பலசாலியின் உதவி கொண்டு நம்மால் தூக்கி கொள்ள முடிகிறதோ, அதே போன்று அவருடைய வார்த்தைகளின் உதவியின் மூலமாக நம்முடைய வார்த்தைகள் அவர் மூலமாக புறப்பட்டு வருகின்ற பொழுது அடுத்தவரது மனதை நாம காயப்படுத்த மாட்டோம். களிம்பு தடவி அவர்களுக்கு மருந்தாக இருப்போம். நம்முடைய வார்த்தைகள் அடுத்தவருக்கு எப்பொழுதுமே மருந்தாக அமைந்து அவர்களது மனதை மகிழ்வித்து, அந்த மகிழ்வு முகத்திலே தெரிந்து அவர்களது வாழ்க்கையை செழிப்புற செய்து, அப்படி அவர்கள் செழிப்புறுகின்ற தருணத்தில் ஒருவர் செழிப்புற்று அந்த செழிப்பை அடுத்தவருக்கு பகிர்ந்து கொண்டு அந்த பகிர்வின் மூலமாக ஒரு சமூகமே நம்மை பார்த்து, இந்த ஆளுகிட்ட போய் பேசினா என்னென்ன தெரியலையா, அப்படி ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை உயரமாக இருந்தால், அது நம்முடைய வல்லமையால் முடியாமல் இருக்கலாம். தெய்வத்தின் துணை கொண்டு நம்முடைய நிலை அப்படி உயரமாக இருந்தால் அதாங்க சிகரத்தில் வாழுகின்ற வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு நீங்களும் உரிமை உள்ளவர்களாக வாழ வாழ்த்துகிறேன். ஆமென்.